ஈரோட்டைச் சேர்ந்தவர் உயர்திரு தினேஷ் ஐயா அவங்க. அவர் கார் ஓட்டுநராக பணிபுரிகிறார். ஒரு 4 அல்லது 7 தடவை வந்து அவருடைய முதலாளியுடன் கார் ஓட்டி கொண்டு போகிறது பொழுது பாட்டியை தரிசனம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில் பாட்டி அறிமுகமாயிருக்காங்க. ஒரு தடவை பாட்டியின் இடத்திலே முறையிட்டு என்னுடைய குணாதிசயங்கள் குணங்கள் மாற வேண்டும் என்று பிரார்த்தித்திருக்கிறாங்க. பாட்டி தன்னுடைய வலது காலால் அவங்க தலையில் ஓங்கி ஒரு உதச்சிருக்கிறாங்க. அவங்க போய் தரையில் விழுந்துட்டாங்க. அதற்கு பின்னாடி அவருடைய வாழ்வே மலர்கிறது. இது முதல் தடவை. அடுத்த தடவை பாட்டி சாப்பிட்றதற்கு கருவாட்டு குழம்பும் சுடுசாதமும் அங்கே இருக்கிற அம்மா கொண்டாந்து கொடுத்துருக்குறாங்க. அதை வந்து அப்படியே தினேஷ் ஐயா மேலே கொட்டிட்டாங்க பாட்டி, சுட சுட குழம்பு. அந்த நிகழ்ச்சிக்கு பிறகு தினேஷ் ஐயாவினுடைய வாழ்வு வளம் பெறுகிறது, மனமாற்றம் அடைகிறது, ஞானப்பாதையை நோக்கி பயணிக்கிறார். அதற்கு முன்னாடி அவர் நடந்த பாதை கடினமான பாதை. பலரும் அவரிடத்திலே பழகுவதற்கு பேசுவதற்கு அஞ்சி இருந்த வாழ்க்கையை, தன் வாழ்நாளில் மிஞ்சி இருந்த வாழ்க்கையை பஞ்சு போல மென்மையாக மாற்றிவிட்டார் நம் பாட்டி தாய். மகான்களுடைய ஆசீர்வாதம் எந்த ரூபத்தில் வேணாலும் கிடைக்கும். நம்பினால் நலம் பல பெறுவோம். கோடிகள் மாத்திரமல்ல, பல கோடிகள் தருவார்கள். இவ்வுலகம் மாத்திரமல்ல, அவ்வுலகையும் நமக்கு நிரந்தரமாக்குவார்கள். மகான்களை தொழுவோம், மறுபிறவி இல்லாத நிலையை அடைவோம். இந்த விஷயத்தை பற்றி விரிவாக தெரிந்து கொள்வதற்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டெலிகிராம் ஆப்பில் இருக்கக்கூடிய விஷயத்தை அப்படியே கொடுத்துருக்கேன். திருவாரூரில் பிறந்தார்க்கெல்லாம் அடியேனுக்கும் அடியேன், திருவண்ணாமலையை தொழுவார்க்கெல்லாம் அடியேனுக்கும் அடியேன். பாட்டியினுடைய அன்புமலை அருள்மலை ஆசிமலையில் நனைந்தவர்களுக்கும் நனைய இருக்கப் போகிறவர்களுக்கும் அடியேனுக்கும் அடியேன். மீண்டும் ஒரு அருள்மலையில் நனைவோமா?